இது வரைக்கும் இதுவா அதுவான்னு போட்டு குழப்பிக்கிட்டே இருந்த நிலைமையெல்லாம் மாறி இதுதான் அப்படின்ற ஒரு தெளிவு கிடைக்க போகிறது. இருக்கலே பெரிய கஷ்டம் என்ன தெரியுமா? இதுவா அதுவா இதுவா அதுவான்னு குழம்பிக்கிட்டே இருக்கிறது. இயல்பாவே மிதுனத்துக்கு இதே மாதிரியே வாழ்க்கை ஃபுல்லா அமையும். இந்த டுவா டே மாதிரி கேட்டந்தவாள் மாதிரியே வாழ்க்கை ஏதாவது ஒரு பிரச்சனையை உங்களுக்கு வச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த தடவை போன மாசம் கிட்டத்தட்ட அப்படிதான் இருந்தது. இந்த மாதம் நீங்க கேட்ட விஷயத்திற்கான ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது எதுவாக வேண்டாம் இருக்கலாம். அது இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கலாம், அது வந்து திருமணமாக இருக்கலாம், அது வந்து நட்பாக இருக்கலாம், அது வேலையாக இருக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் அதற்கான தீர்வு கிடைக்க போகிறது. இதுதான் அப்படின்ற மாதிரியான சொல்யூஷனை உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுப்பதற்காகத்தான் இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. ஆஹ் ராசிநாதன் ராசியிலே அமர்தல் அப்படின்றது ஒரு ஆகச்சிறந்த பலம் தான். அதை தாண்டி திரும்ப ராசிநாதன் ரெண்டுல வந்து அமர போறார் அப்படின்றது அதுவும் கடகத்தோட வீட்டுல. ஸோ மன ரீதியான இருந்த குழப்பங்கள்லாம் மாறி தெளிவு பிறக்க போகிறது. பார்க்கறதெல்லாமே அப்படியே பிஸ்னஸா பார்க்க போறீங்க. ரொம்ப சாமர்த்தியமா நைச்சியமா பேசி உங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்ள போகிறீர்கள்.